இன்றைய பன்னெண்டாம் நாள் அகழ்வு பணியில் மொத்தமாக ஐம்பத்தி ரெண்டு மனித எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டதோடு நாற்பத்தி ஏழு மனித எச்சங்கள் மொத்தமாக முழுமையான மனித எச்சங்கள் வந்து அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்குது. ஏற்கனவே முன்னைய நேர்காணல் தெரிவி தெரிவித்ததன்படி நாலு குழப்பகரமான குவியலான மனித எலும்பு எச்சங்கள் வந்து ஏற்கனவே அடையாளப்பட்டு படுத்தப்பட்டு அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்குது. இந்த நாற்பத்தி ஏழு முழுமையான மனித எலும்பு எச்சங்களோட நேற்றைய தினம் மழை நீர் வடிந்தோடுவதற்கான கான்வெற்று நடவடிக்கை நடத்தப்பட்டதோட அதுலேயும் அந்த கான்வெற்ற பிரதேசம் வந்து கிட்டத்தட்ட இருபது மீட்டர் நீளமான ஒரு பிரதேசமாக அந்த கான் வெட்டப்பட்டது. அந்த கான் வெட்டப்பட்ட அந்த இருபது மீட்டர் பிரதேசத்துக்குள்ள மூன்று இடங்களில் மனித எலும்பு எச்சங்கள் வந்து வெளிவந்ததால் அந்த கான்வெற்று நடவடிக்கை அப்படியே நிறுத்தப்பட்டிருக்குது. இது தனியொரு மனித அகழ்வு பணிக்குரிய இடமாக வராது. தற்போது நடந்து கொண்டிருக்கிற அகழ்வு பணியோடு தொடர்ந்து வருகின்ற ஒரு பகுதியாகத்தான் அந்த பிரதேசம் வந்து அடையாளம் காணப்படும். சத் சந்தேகத்துக்கிடமானதாக ஏற்கனவே நீதிமன்றத்தில் தொல்லியல் பேராசிரியர் சோமதேவா அவர்களால் தெரிவிக்கப்பட்ட இடம் இப்பொழுது உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே சுத்தப்படுத்தி அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. சில மனித எச்சங்கள் வந்து அடையாளப்படுத்தப்பட்டிருக்குது, அடையாளப்படுத்தப்பட்டு துப்புரவாக்கப்பட்டிருக்கு. இன்னும் அது முழுமையாக எண்ணிக்கையில் உள்வாங்கப்பட்டு அறிக்கையிடப்படவில்லை.
அதில் எத்தனை இது
அதில் எலும்பு குவியல் தொகுதியாகத்தான் காணப்படுது. அதை வந்து இலக்கமிடுறதுன்றது வந்து கொஞ்சம் நேரம் எடுக்கும். அதால் அதை அப்படியே துப்புரவாக்கிட்டு அப்படியே விடுபட்டிருக்குது. நாளைக்கு அநேகமாக இலக்கமிடுறதுக்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும்.
இதுவரைக்கும் உறுதி செய்யப்பட்ட தொகுதிகளுக்குன்னு மீட்கப்பட்டது எத்தனை?
ஐம்பத்தி ரெண்டு எலும்பு உடற்தொகுதிகள், முழுமையான உடற்தொகுதிகள் வந்து அடையாளப்படுத்தப்பட்டு இருக்குது. அதில் நாற்பத்தி ஏழு முழுமையான மனித எலும்பு தொகுதிகள் வந்து அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறதோட கடந்த காலங்களில் தெரிவித்த மாதிரி குழப்பகரமான குவியலாக இருந்த நாலு எலும்பு தொகுதிகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்குது.